அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவு நம்மள பலரோட தேவையை கனவை நமக்கு பூர்த்தியாக்கி தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு துவாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த திக்ரை பற்றி நம்ம சேனலில் ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதற்கு ஏராளமான பலன்கள் கிடைச்சிருக்கு. அதைத்தான் நான் இன்றைக்கு உங்கள் எல்லோர் கூடயுமே ஷேர் பண்ண போகிறேன். அவங்க எப்படிப்பட்ட பிரச்சனைக்கெல்லாம் ஓதியிருக்காங்க, எப்படிப்பட்ட பலன் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஆதாரத்தோடு நான் காட்டுறேன். இன்னும் அந்த வீடியோவையும் நான் இந்த சேனலுக்கு கீழே முதல் கமெண்ட்டில் நான் பின் பண்ணுறேன். இன்ஷா அல்லாஹ் எல்லோருமே பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்கள். இன்னும் நமக்கு தெரிஞ்ச ஒரு சகோதரி பெரிய ஒரு பிரச்சனையோடு நம்மக்கிட்ட வந்தாங்க. இந்த ஒரு துவாவை ஓதுங்க அப்படின்னு தான் நான் அவங்கக்கிட்ட சொல்லியிருந்தேன். அது ரொம்ப பெரிய பிரச்சனை, அவ்வளோ சீக்கிரம் நடக்காத ஒரு பிரச்சனை. அதாவது அவங்களுக்கு ஒரு சொந்தமாக ஒரு இடம் இருந்திருக்கு. அதற்கு நிறைய கோர்ட்டு கேஸ் அப்படின்னு நிறைய வருஷங்கள் போயிட்டு இருந்திருக்கு. கிட்டத்தட்ட மூணு வருஷங்கள் அவங்க அந்த விஷயத்துலேருந்து வெளியில் வரணும்னு நினச்சிருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு சாதகமாக எந்த தீர்ப்புமே வரலை. அவங்க ரொம்ப ஏழ்மையான நிலையில் இருக்காங்க. அவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது. பணப்பிரச்சனை, ரொம்ப கஷ்டத்தில் வாழ்ந்திருக்காங்க. அப்போதான் இந்த திக்ரை வெறும் மூன்று முறை தான் ஓதியிருக்காங்க. அதுவும் எப்போன்னா தஹஜ்ஜத்தில் ஓதியிருக்காங்க. அல்ஹம்துலில்லான்னு வெறும் மூன்றே நாள் ஓதி முடிக்கிறதுக்குள்ள அல்லாஹ் தாலா அவங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை துன்பங்களையுமே லேசாக்கியிருக்கான். எப்படின்னா அவங்களுக்கு சாதகமான தீர்ப்பு அவங்களுக்கு வந்தாச்சு. இப்போது அந்த இடத்தை விற்றுட்டு அவங்களுடைய கடனெல்லாம் அடைச்சிட்டு இன்றைக்கு போதுமான அளவு பணம் கையில் வச்சுக்கிட்டு அவங்க சந்தோஷமாக இருக்காங்க. இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள் சகோதரி, இதை பார்த்து நிறைய பேர் பலன் அடைவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இந்த பதிவு. இந்த ஒரு துவா, இந்த தேவை அந்த தேவைன்னு இல்லைங்க, உங்களுக்கு எந்த தேவைனாலும் நீங்கள் ஓதலாம். உங்களுக்கு பண பிரச்சனையாக ஓதுங்க, கடன் பிரச்சனையாக ஓதுங்க, திருமணத்தில் தடைகள் ஏதாவது இருக்கா, மனசுக்கு பிடிச்ச திருமணம் நடக்கணுமா நீங்கள் ஓதுங்க, நோய் இருக்கா அது லேசாகணுமா ஓதுங்க, அல்லது வருமானம் அதிகரிக்கணும், இன்னும் தொழிலில் லாபம் கிடைக்கணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், இது போல் உங்களுக்கு எவ்வளோ பெரிய தேவைகள் இருந்தாலும் சரி இந்த துவா போதுமானது. இந்த துவாவை நீங்கள் வெறும் மூன்று முறை தான் ஓத போகிறீங்க. அதை எப்படி ஓதணும், எந்த நேரத்தில் ஓதணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அதற்கு முன்னாடி இதை ஓதி எத்தனை நபர்களுக்கு எவ்வளவு பலன் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்த்துடலாம். ஏன்னா அப்போ தான் தெரியும் இந்த ஒரு துவா பலரோட வாழ்க்கையில் மேஜிக்கை நடத்தியிருக்கு. இன்றைக்கு என்கிட்ட நிறைய சகோதரிகள் கேட்குறது என்ன அப்படின்னா, என்னோட வாழ்க்கையில் மேஜிக் நடக்கணும், அதற்கு ஏதாவது வஜீஃபா சொல்லுங்க அப்படின்னு கேட்குறீங்க. அதற்கு இந்த வஜீஃபா போதுமானது. நிறைய பேரோட வாழ்க்கையில் இது மேஜிக்கை ஏற்படுத்தியிருக்கு. அந்த வீடியோவை நான் இந்த வீடியோக்கு கீழே ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் நான் பின் பண்ணுறேன். இன்ஷா அல்லாஹ் அந்த வீடியோக்கு கீழே போயிட்டு நீங்கள் அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்து படித்து பாருங்கள். அல்ஹம்துலில்லான்னு சொல்வீங்க. இன்னும் படிக்க தெரியாதவங்களுக்காக நான் சில முக்கியமான கமெண்ட்ஸை மட்டும் நான் உங்களுக்கு படித்து காட்டுறேன். அல்ஹம்துலில்லாஹ், இந்த திக்ரு மூன்று முறை தான் ஓதுனேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மூன்று நிமிஷத்துக்குள்ளே சால்வ் பண்ணிட்டான். இன்னும் ஒருத்தவங்க சொல்லியிருக்காங்க பாருங்கள், ரெண்டு வருஷம் முன்னாடியே நான் இந்த திக்ரை ஓதியிருக்கேன், பலன் கிடைச்சிருக்கு, இது உண்மை. நான் பேபி இல்லாமல் மூணு வருஷமாக ரொம்ப கஷ்டப்பட்டேன், இதை ஓதி ஒரே மாசத்துல எனக்கு பேபி வந்து உண்டாயிருச்சு அப்படின்னு இருக்காங்க. இன்னும் பாருங்கள், நிறைய கமெண்ட்ஸ் போட்டிருக்காங்க பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ், இது உண்மைதான், நான் மதியம் பன்னெண்டு மணிக்கு ஓதுனேன், ரெண்டு மணிக்கு எனக்கு நிறைவேறிச்சு, அல்லாஹ் அக்பர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ், நான் இதை சாட்டர்டே டு மண்டே வரைக்கும் தான் மூணு நாள் ஓதுனேன். அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு நான் கேட்ட துவா அல்லாஹ் எனக்கு நிறைவேற்றிட்டான். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். இன்னும் நிறைய கமெண்ட்ஸ் இருக்குது பாருங்க. நிறைய தேவைகளுக்காக ஓதி இருக்காங்க. அல்லாஹ் தாலா எல்லாருடைய தேவையுமே இந்த துவாவின் மூலம் கபூல் ஆக்குறேன். ஏன்னா இந்த துவாவுக்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது. ஏன்னா இந்த துவாவில் நிறைய துவா கபூல் ஆகக்கூடிய அம்சங்கள் இருக்குது. அதனால தான் நிறைய பேருக்கு பலன் கிடைச்சிருக்கு. இன்னும் சொல்லியிருக்காங்க பாருங்க, எனக்கு பெரிய ஒரு மலை போன்ற பிரச்சனை இருந்தது, பனி போல விலகிருச்சு, நம்பிக்கையோடு செய்யுங்க, அல்லாஹ் நிச்சயம் துணையாக இருப்பான், ஜஸாக்கல்லா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க பாருங்க. எனவே நீங்கள் பிரச்சனையிலேருந்து வெளியில் வரணும் அப்படின்னாலும் இந்த திக்ரு போதுமானது. மேலும் ஒருத்தவங்க சொல்கிறாங்க பாருங்க, ஒரு அவசர தேவைக்காக நான் ஓதுனேன், என்னுடைய துவா அல்லாஹ் கபூல் ஆக்கிட்டான், ஜஸாக்கல்லா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் சொல்கிறாங்க பாருங்க, இந்த திக்ரு ஒர்க் அவுட் ஆச்சு எனக்கும், சில விஷயங்களுக்காக ஓதியிருக்காங்க, தஹஜ்ஜத்தில் ஓதியிருக்காங்க, அவங்களுக்கு அல்லாஹ் அதை நிறைவேற்றி கொடுத்துருக்கான். மேலும் ஒரு சகோதரி சொல்லியிருக்காங்க பாருங்க, இவ்வளோ பவர்ஃபுல்லான திக்கரை என் லைஃப்பில் நான் பார்த்ததே இல்லை, உங்கள் வார்த்தைகள் எல்லாமே அவ்வளோ ஆறுதலாக இருக்குது, எனக்கு பலன் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க பாருங்கள். இது வந்து மேஜிக்கை ஏற்படுத்தக்கூடிய விஷயம் அப்படிங்கிறத இதன் மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. மற்றவங்க சொல்லியிருக்காங்க பாருங்கள், அல்லாஹ் மேலே சத்தியம், இந்த துவா பவர்ஃபுல் துவா, எல்லோருமே ஓதுங்க, பலன் கிடைக்கும். அல்ஹம்துலில்லாஹ், இதை விட நம்பிக்கையான வார்த்தைகள் தேவையில்லை அப்படின்னு தான் நான் சொல்வேன். இன்னும் ஏராளமான கமெண்ட்ஸ் இருக்குது, அதில் நீங்கள் போய் படித்து பாருங்கள். நானே சில விஷயங்களை தேர்ந்தெடுத்து தான் நான் போட்டிருக்கேன். இன்னும் நிறைய கமெண்ட்ஸ் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் போய் படித்து பார்த்துட்டு கூட இந்த ஒரு திக்ரின் மேலே நீங்கள் நம்பிக்கை வச்சு நீங்கள் ஓதுங்க. அல்ஹம்துலில்லாஹ், வெறும் மூணு முறை தான் நீங்கள் ஓத போகிறீங்க. அல்ஹம்துலில்லாஹ், உங்களோட வாழ்க்கையவே அல்லாஹ் தஆலா புரட்டி போடுவான். நீங்கள் எந்த தேவை கேட்டாலும் அந்த தேவை உங்களுக்கு கபூலாகும். இப்போது அப்படிப்பட்ட அந்த திக்ரு என்ன, அதை எப்படி ஓதணும், எந்த நேரத்தில் ஓதணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அந்த திக்ரு அல்லாஹும்ம லா இலாஹ இல்லா அன்த யா மன்னானு யா பதீஉ ஸமாவாதி வல்லர்லி யாதல் ஜலாலி வல் இக்ராமி யா ஹய்யு யா கையூமு சல்லி அலா சையீதினா முஹம்மது வ அலா ஆலிஹி வ சஹ்பிஹி வசல்லிம். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே, வணக்கத்திற்கு தகுதியானவன் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை. கொடுப்பதில் மகத்தானவனே, வானங்களையும் பூமியையும் விதானமாக படைத்தவனே, மகத்துவமும் கண்ணியமும் வாய்ந்தவனே, உயிருள்ளவனே என்றும் அதிலேயே நிலைத்திருக்கக்கூடியவனே, எங்கள் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய குடும்பத்தினர் தோழர்கள் அனைவரின் மீதும் சலவாத்தை பொழிவாயாக. இந்த திக்ரில் அப்படி என்ன இருக்குன்னு நிறைய பேருக்கு கேள்வி வரலாம். இந்த திக்ரில் எல்லாமே இருக்குங்க. லா இலாஹ இல்லல்லாங்கிற முதல் களிமா இருக்கு. இந்த களிமா அப்படிங்கிறது சாதாரணப்பட்ட வார்த்தையே கிடையாது. வானம் பூமியை ஒரு தராசுலையும் இதையும் ஒரு தராசுலை வச்சா இந்த தராசு தான் கனமானதாக இருக்கும் அப்படின்னு நிறைய ஹதீஸ்களில் சொல்லப்பட்டது. இந்த வார்த்தை இல்லைன்னா நம்ம யாருமே சொர்க்கத்துக்கு போக முடியாது. அப்படிப்பட்ட களிமா இருக்குது. அடுத்தது யா மன்னான், கொடுப்பதில் மகத்தானவனேங்கிற அல்லாஹ்வினுடைய சிறந்த திருநாமம் இருக்குது. இது அல்லாஹ்வை மயக்கக்கூடிய வார்த்தை. நரகவாசி சொன்னால் சொர்க்கத்தில் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வார்த்தை. நம்ம கேட்கக்கூடிய துவால ஏமாத்துறோம். அதனால கண்டிப்பாக இந்த வார்த்தை எல்லோருக்குமே பலன் தரும். அதோட யா பதியா சமாவாதி வல்லர்லி, வானங்களையும் பூமியையும் விதானமாக படைத்தவனே அப்படின்ற வார்த்தையும் நிறைய பேரோட வாழ்க்கையில பல மாற்றங்களை ஏற்படுத்தி இருக்கு. இது அந்த அளவு ஒரு மகத்துவமான ஒரு திக்ரு. ஆனால் இதனுடைய சிறப்பு எல்லாமே நம்மள பலருக்கும் தெரியறது கிடையாது. அடுத்தது யாதல் ஜலாலி வல்லிக்ராம். இதற்கும் ஏராளமான மகத்துவங்கள் இருக்கு. ரசூல்லா சொல்லியிருக்காங்க, இதை கொண்டு யார் கேட்டாலும் அல்லாஹ் பதில் தருவான் அப்படின்னு. அடுத்தது யா ஹையோ யா கையூம், உயிருள்ளவனே என்றும் நிலைத்திருக்கக்கூடியவனே. இது இஸ்மு லாயிலம்னு சொல்லக்கூடிய அற்புதமான அல்லாஹ்வினுடைய திருநாமம். இந்த ஒரு திக்ருல அல்லாஹ்வினுடைய ஐந்து திருநாமங்கள் இருக்கு. முதல்ல அல்லாஹ் இருக்கு, அடுத்தது யா மன்னான் இருக்கு, யா பதிய சமாவதி வல்லார்ல இருக்கு, யாதல் ஜலாலி வல்லிக்ராம், அடுத்தது யா ஹையு யா கையூம். அஞ்சு திருநாமங்கள் இருக்கு. அஞ்சுமே பல அம்சங்கள் கொண்டது. அதோட சேர்த்து இதில் ஒரு செலவாத்து இருக்கிறதுனால தான் இந்த துவாவுக்கு அவ்வளோ ஒரு ரஹ்மத்தையும் பரக்கத்தையும் அல்லாஹ் கொடுத்துட்ருக்கான். அதனால தான் ஓதிய ஒவ்வொருவருக்கும் பலன் கிடச்சிக்கிட்டு இருக்கு. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த மகத்துவமான ஒரு திக்கரை மட்டும் உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் கெட்டியாக பிடிச்சிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட அத்தனை தேவைகளையுமே நீங்கள் நிறைவேற்றி கொள்ள முடியும். உங்களோட வாழ்க்கையில் அதிசயம் நடக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த திக்ரு உங்களுக்கு போதுமானது. அரபி தெரியாதவங்களுக்காக நான் தமிழ்லையும் போட்டிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் எல்லோருமே பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்கள். இந்த ஒரு திக்கரை எப்போ ஓதணும் அப்படின்னா தஹஜ்ஜத்தில் ஓதுனீங்க அப்படின்னா வெரி வெரி பவர்ஃபுல், உங்களுக்கு உடனடியாக உங்களுக்கு பதில் கிடைக்கும். இதை நீங்கள் எத்தனை தடவை ஓதணும் அப்படின்னா மூன்று முறை ஓதணும். ஒரு முறை ஓதுறீங்க, அடுத்தது உங்களோட தேவையை கேட்குறீங்க, மறாவது இந்த த திக்கரை ஓதுறீங்க, அதற்கு பிறகு உங்களுடைய துவாவை கேட்குறீங்க, அடுத்தது மூன்றாவது இந்த திக்கரை ஓதுறீங்க, அதற்கு பிறகு உங்களுடைய துவாவை கேட்குறீங்க. இப்படி மூன்று முறை ஓதிய உடனே நிறுத்திட்டு உங்களுடைய துவாவை கேட்கணும். வெறும் மூன்று முறை தான் ஓத போகிறீங்க. பார்த்து கூட நீங்கள் ஓதிக்கலாம். அரபி தெரியாதவங்களுக்காக நான் தமிழ்லையும் போட்டிருக்கேன் இன்ஷா அல்லாஹ். பார்த்து ஓதுனா கூட போதுமானது. ஆனால் தஹஜ்ஜத்தில் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கையேந்துங்க.
மூன்று வருஷம் என்னங்க, முப்பது வருஷம் தீராத பிரச்சனையை கூட இந்த திக்ரு உங்களுக்கு தீத்துரும். முப்பது வருஷமாக நீங்கள் கேட்குற துவாவை கூட மூன்றே நாளில் உங்களுக்கு கபூலாக்கி தரும் பாருங்க. உங்களோட வாழ்க்கையில எல்லாம் அதிசயங்களை இது நடத்தும். இன்னும் இந்த திக்கரை நீங்கள் சந்தேகிச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தான் நஷ்டம். அதனால் ஓதி பாருங்க, அல்லாஹ் உங்களுக்கு உடனடியாக பதில் தருவான் இன்ஷா அல்லாஹ். எந்த ஒரு அமலையுமே நம்ம சாதாரணமாக நினைக்கக்கூடாது. அந்த அமல் அல்லாஹ்வினுடைய ரஹ்மத் நமக்கு கிடைச்சிருச்சு, பரக்கத் கிடைச்சிருச்சு அப்படின்னா நமது தேவைகள் எல்லாமே நமக்கு நிமிஷத்தில் கபூல் ஆகும். நம்மளோட வாழ்க்கையை நம்ம தலையெழுத்தை நம்ம மாற்றி அமைச்சிக்க முடியும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த திக்ரை ஓதக்கூடிய நற்பாக்கியத்தை எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.